ஃபினிஷிங் எல்லாம் மேக்கப் முடிஞ்சிச்சு பாருங்க. இவர் யாஷ் தலை மட்டும் வாரவே மாட்டாராம். எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சு இவர் நல்லா கீழே நல்லா திட்டி விடுங்க. எங்கன்னா பார்த்துட்டே விட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட்ல உன் தலை சீவுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சீவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
யார்?
அவன் நீங்கள் பேசுறது எனக்கே கேட்கல. எப்படிதான் நீங்கள் இப்படி பேசுறீங்களப்போ?
லேடிஸ் கிட்ட மட்டும் பேச மாட்டேன்.
லேடிஸ் கிட்டலாம் பேச மாட்டீங்களா?
அலர்ஜி.
இப்படி சொல்கிறவங்க தான் நீங்கள் வந்து அலர்ஜா இவருக்கு. லேடிஸ் கிட்ட பேசுனா அலர்ஜா. ஹேர் ஸ்டைல் எப்படி நல்லா இருக்குது, இப்படி பாருங்க.
ஜெனி வந்து ஒரு வாரம் ஜுரம் அடிச்சு வீட்டில் படுத்திருந்தேன். அது வந்து லேடிஸ் கிட்ட எங்கள் அம்மா பேச வேணாம்.
அப்படியா? நீங்கள் யாராச்சும் பேய் பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பார்த்து அலர்ஜி ஆகி உங்களுக்கு வந்து ஃபீவர் வந்துட்டுருக்கும்.
ம்.
இது பேய் படம் தான் சொல்கிறாங்க.
அதுதான் பேய் படம் ஒர்க் பண்ணி நிறைய பேய்ங்களை பார்த்தேன்.
பேய் படம். அந்த ரெண்டு பேய் இங்க நிக்குது.
எப்போ பார்த்தாலும் இந்த ஹேர் ஸ்டைல் தான் நான் பண்ணுறேன்.
எது சூட் ஆகுதோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஆனால் யூடியூப்பில் போட்டு ஃபேமஸ் ஆகிறாங்காட்டி எல்லாம் அவங்க கமெண்டில் அது ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி போட்டுனே இருப்பாங்க.
ஆ.
ஆமாம், கழுவுறவங்க கழுவுறாங்க.
ஆ.
எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கவங்க போட்டுக்கலாம்.
பார்த்தேன் நான் சில கமெண்ட்லாம் எடுத்து பார்ப்பேன் போர் அடிக்குது.
பாருங்க பாருங்க, கமாண்ட்லாம் பார்த்து போர் அடிக்கும் போதெல்லாம் கமாண்ட்லாம் பார்ப்பாராம் இவரு. பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாராம். பார்த்துங்க, போர் அடிக்கும் போதெல்லாம்.
நான் சொல்லிட்டே இல்லையா?
முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். கிளிப் மட்டும் பின்னாடி போட்டுவிட்டுமா? போடலாமா வேண்டாமா? கிளிப்பு வேண்டாமா?
இங்கே டைட்டாக அதெல்லாம் போட்டுடுவா.
இல்லை, நான் போட்டால் நல்லா இருக்குன்னா போடுங்க, இல்லை வேண்டாம். சரி.
அது போட்டிங்கன்னா இன்னும் இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே டைட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். முடி கீழே கட் பண்ணலையா? குரு இதுவாக இருக்கு.
அதுதான் டேரக்டர் வந்து கதற போறாரு. அவர் 9 மணிக்கு கூப்பிட்டா என்ன அப்படியே அலப்பறை பண்ணிட்டு
இன்னும் என் ஃப்ரெண்டு ஒருத்தி வரேன்னு சொன்னா என்ன என்ன வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறான்னா வரவே இல்லை. இருங்க வரேன்.
நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன்.
இவர் மட்டும் ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டாரு.
இன்னும் கட் பண்ணுறா?
நான் கட் பண்ணல, ஃபோன் மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
புடிங்களா எப்படி?
கேமராவே இந்த சைடில் இருக்கு.
இங்கே வச்சிடலாமா இதெல்லாமே?
பின்னாடி ஒருத்தர் பாவமாக உட்காந்துருக்காரு.
அவர் ஏதோ பர்சனல் லவர் கிட்ட பேசுற மாதிரி யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டே இருக்காரு. வாய்ஸ் கூட கேட்கல அவர் பேசுறது. பர்சனலாக வச்சிடலாமா?
சேஃப்னா எதுவுமே இல்லைன்னா வச்சிருங்க.
எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது.
ரன் ஆகிட்டு தான் இருக்கா?
ஆ.
டைமிங் ஓடலி, ஸ்டாப் ஆயிடுச்சு நினச்சேன்.
எப்பவுமே இதில் பார்த்தா தான் டேஸ்டியாக ஆகும். சாப்பிட்டீங்களா? சாரி பாருங்க, கட்டி விட்டாங்க, அழகாக கட்டி விட்டுருக்காங்களா? எனக்கு பிடிச்சிருக்குது. இப்படிதான் நல்லா பின்னு வந்து.
இப்படிதான் எடுக்கணுமா?
ஆமாம்.
ஃபோன் பண்ணி பிடிக்கவா?
ஆ. போதும் போதும்.